காலத்தில் யாழ்ப்பாணத்திலே போய் செட்டில் ஆகிட்டேன். இருந்தாலும் சிறு வயது கல்வி கற்ற நாட்கள் முழுக்க வாழைச்சேனை. நான் சிறு வயதாக இருக்கின்ற போது எனது பாடசாலையிலே சில முஸ்லீம் ஆசிரியர்களும் இருந்தார். அவர்கள் வந்து அந்த காலத்திலே கற்றுக் கொடுத்தார். எனக்கு நல்ல முஸ்லீம் நண்பர்கள் இருந்தார்கள். மீரா டெய்லர்ஸ் என்று வாழைச்சேனையில் ஒரு ஃபேமஸ் டெய்லர் இருந்தார். அவர் எனக்கு சின்ன வயதிலே இந்த குருத்தா எல்லாம் தைச்சி கொடுப்பார். நான் அதை போட்டுக்கொண்டு சர்ச்சுக்கு போயிருக்கிறேன். இப்படி எனக்கு முஸ்லீம்களுக்கும் ஒரு சின்ன வயதிலே நான் நோன்பு கஞ்சி குடிச்சிருக்கிறேன். இப்பயும் சில இஃப்தார் என்று கூப்பிடுவாங்க, ஸ்பெஷல் ப்ரோக்ராம். ஆனால் நான் சின்ன வயதிலே போய் அந்த கஞ்சிகளை குடித்த அனுபவங்கள் இப்படியெல்லாம் இருந்தது. ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பின்பு இது ஒன்றும் இல்லை. எங்களை வீட்டுக்கு தொப்பி மாமான்ற ஒரு மாமா, அவ்வளோதான், பேர் தெரியாது, தொப்பி மாமான்னு தான். அவர் முஸ்லிம் தொப்பி போட்டிருப்பார். அவர் மரக்கறியெல்லாம் கொண்டு வந்து விற்கிறவரா. இப்படி அது ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பின்பு அந்த உறவு ஒன்றும் இல்லை. எல்லோரும் எதிரிகளாக வாழைச்சேனையில் ஒரு பக்கம் நாங்கள் அங்கால போவதே இல்லை. அவர்களும் இஞ்சால வர மாட்டார்கள். அந்த உறவுகளை காண முடியாது. அதன் பின்பு நான் என்னுடைய கல்விக்காக அப்படியே யாழ்ப்பாணம் போன பின்பு அது ஒவ்வொரு கதைகள், ஒவ்வொரு வரலாறு. இப்படி மீண்டும் எனக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு பின்பு மட்டக்களப்பிலே பணியாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்து வந்தேன். நான் எனது சொந்த ஊருக்கு சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வந்தேன். வருகின்ற போதே எனக்கு இருந்தது இந்த முஸ்லீம் சமூகத்தோடு ஏதோ ஒரு வகையில் உறவு எடுக்க வேண்டும், என்னுடைய அந்த பழைய உறவை புதுப்பிக்க வேண்டும் என்று அதற்கான ஆயத்தத்தோடு வந்தேன். அப்படி அறிமுகமானவர் தான் ஃபிரதோஸ் மௌலவி மற்றும் காசிம், அநேக காத்தாங்குடியில் கன பேரை தெரியும். அப்படி இந்த உறவு எனக்கு கிடைத்தது. ஆயினும் இந்த புத்தகத்திலே உள்ள விடயங்களை நான் உள்வாங்கி கொண்டு இப்பொழுது உங்களோடு பேச போகின்ற விடயம் வந்து தமிழ் முஸ்லீம் உறவை எப்படி கட்டி எழுப்புவதற்கான என்ன உத்திகளை ஆசிரியர் முன்வைக்கின்றார். ஆகவேதான் இந்த உண்மையை கண்டறிய வேண்டும் என்பதிலே அவர் மிக மும்முரமாக இந்த எழுத்துக்களை எழுதியிருக்கின்றார். உண்மை கண்டறியப்பட வேண்டும். ஏனெனில் இந்த ஈஸ்டர் குண்டு வெடித்து நான் ஐந்தாவது நாள் மட்டக்களப்பு போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு பெரிய கூட்டம் நடைபெற்றது. அப்பொழுது நான் மட்டக்களப்பில் இருந்தேன். பல்சமய தலைவர்கள் அங்கே கூடியிருந்தார்கள். அங்கே கிறிஸ்தவர்கள், கிறிஸ்தவ மத தலைவர்கள், நாங்கள் கொஞ்சம் அமைதியாக சாந்தமாக எங்களுடைய வார்த்தை பிரயோகங்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும் என்பதிலே நாங்கள் நிதானத்தோடு அந்த கூட்டத்துக்கு சென்றிருந்தோம். ஆயினும் அங்கே வந்த இந்து குருக்கள் அதிலே ஒரு சிலர் எழுந்து நின்று அந்த பாதுகாப்பு அதிகாரிகளை பார்த்து சொன்னார்கள், இங்கே இருக்கின்றவர்கள் பச்சிளம் பிள்ளைகளை ஆலயத்துக்குள் வைத்து கொலை செய்து விட்டார்கள், இவர்களெல்லாம் தீவிரவாதிகள், இவருடைய பள்ளிவாசல்கள் சோதிக்கப்பட வேண்டும், இவர்கள் வீடுகள் சோதிக்கப்பட வேண்டும் என்று மிக ஆவேசத்தோடு கத்தினார். அதை பார்த்த எங்களுக்கு, நேரடியாக பாதிப்பை அனுபவித்த ஒரு கிறிஸ்தவ சமூகமாக இருந்தாலும் எங்களுக்கே அது ஒரு பெரிய ஆச்சரியமாக தாங்க முடியாததாக இருந்தது. ஈஸ்டர் குண்டு வெடித்தது ஏப்ரல் இருபத்தொன்று. இருபத்தி ரெண்டாம் தேதி காத்தாங்குடியிலே நடைபெற்ற முதலாவது கூட்டத்துக்கு நான் போனேன். அப்பொழுது எனது அப்பாவுக்கு தெரிஞ்சு அவர் சொன்னார், நீ இன்றைக்கு காத்தாங்குடிக்கு போறியா, போகாத, அது நடந்துடும், போகாத என்று சொன்னார். ஆனால் நான் சென்றேன். ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு திகனையில இந்த சம்பவம் நடைபெறுகின்ற போது நாங்கள் சில கிறிஸ்தவ மதகுருமாராக சரி கண்டிக்கு போவோம் என்று வழிக்கிட்டு போனேன். போகின்ற வழி வாழைச்சேனையில் அம்மாட்ட சொல்லிட்டு போ. அம்மா சொன்ன, டேய் அவங்கள வெட்டத்தான் வேணும், நீ ஏன்டா போறா? இதை ஏன் நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்றால், இன்றும் பல தமிழர்களுடைய மனநிலை அதுதான். குறிப்பாக மட்டக்களப்பு, அம்பாறை, திருகோணமலை பகுதிகளிலே வாழ்கின்ற தமிழ் மக்களுடைய மனநிலை அதுதான். அதாவது இந்த இஸ்லாமியருக்கு இல்லை முஸ்லிம் மக்களுக்கு பாதிப்பு வரத்தான் வேணும் என்கின்றதிலே அநேகம் இது எங்களுடைய நல்லிணக்கத்துக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். அதிலே உச்சக்கட்ட ஒரு நிலைதான் இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல். இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதலின் பின் நாங்கள் முஸ்லிம்களோடு சேர்ந்து ஒரு சமாதான உறவை ஏற்படுத்தலாம் என்கின்ற முயற்சியில் ஈடுபடுகின்ற போது, அப்பொழுது எனக்கு முதலில் எதிர்ப்பு வந்தது என்னுடைய கிறிஸ்தவ மத குருமார் ஒருவர் எனக்கு நேரடியாக சொன்னார். அவர் ஒரு முக்கிய பொறுப்புல இருக்கிற ஒரு பிஷப் ஹவுஸ்ல. அவர் சொன்னார், ஃபாதர் உங்களை ஒரு நாளைக்கு போடுவாங்க, அப்பதான் உங்களுக்கு தெரியும் என்று நேரடியாக. இன்றைக்கு இதுல வரக்குள்ளே எனக்கு தனியா இருக்க ஒரு பயம்தான், போட்டுருவாங்களோ என்ற ஒரு பயம் இருந்தது. இல்லை, இது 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 இதுதான் யதார்த்தம். ஆனால் எனக்கு இருந்த அந்த ஒரு ஆழமான ஒரு தேடல், நான் கற்ற விடயங்கள், சமாதானத்தை பற்றி கற்ற விடயங்கள் எல்லாவற்றையும் விட இந்த புத்தக ஆசிரியர் சர்ஜன் அவருக்கு இருக்கின்ற அதே ஞானம், அவருக்கு அந்த ஞானத்தை கொடுத்தவர் எல்லாம் வல்ல இறைவன். அதே போல எனக்கும் ஒரு ஞானம் இருந்தது. அந்த ஞானம் என்னவென்றால், என்னுடைய பிரதேசம் இந்த கிழக்கு மாகாணத்திலே ஒரு நிலையான சமாதானம் ஏற்பட வேண்டும் என்றால் முதலில் தமிழர்களும் முஸ்லிம் மக்களும் இருந்து பேச வேண்டும். ஃபிரதோஸ் மௌலவி மிக அழகாக இந்த அவர் அந்த எழுதப்பட்ட புத்தகத்திலிருந்து குறிப்பிட்டார். நாம் இருவரும் செய்த தவறுகளை நாம் பேச வேண்டும், மனந்திறந்து பேச வேண்டும், உண்மை கண்டறியப்பட வேண்டும். அதிலே நானும் தெளிவாக இருக்கின்றேன். இந்த நூலாசிரியர் இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல் பற்றிய இந்த நூலிலே மிக தெளிவான ஆதாரங்களை தொகுத்து எடுத்து, எங்கு எடுத்தார் என்று தெரியாது. நான் ஒவ்வொரு சம்பவத்தையும் பார்த்துட்டு அது பின்னுக்கு எங்கு எடுத்தார் என்று பார்த்தேன். மிக தெளிவாக மிக பாடுபட்டிருக்கிறார். உண்மையா அந்த ஆசிரியரை நாம் யாவரும் பாராட்ட வேண்டும், அவருக்கு ஊக்குவிக்க வேண்டும், அவருக்கு துணை நிற்க வேண்டும். அவர் அதிலே சொல்லப்பட்ட விடயங்கள் ஒன்றும் சும்மா எழுந்தமானமாக இல்லை. ஆங்கிலத்தில் ஒரு கூற்று சொல்வார்கள், don't just talk say something, சும்மா பேசாத, ஏதோ விஷயத்தை சொல்லு. அந்த மாதிரி அவர் மிக ஆழமாக விஷயத்தை சொல்லி. ஆகவே இப்பொழுது நான் என்னுடைய உரைக்கு வருகின்றேன்.
நீதியும் தண்டனையும். ஆசிரியர் தன்னை சாதாரணமாக சர்ஜின் சட்டத்தரணி என்று குறிப்பிட்டாலும் அவர் மிகவும் சட்டத்துறை, குற்றவியல் புலனாய்வு துறை, மனித உரிமை மற்றும் பல்வேறு துறைகளிலே முதுகலை முதுகலை வரை கற்று தேர்ந்த ஒருவர். ஆகவே இது ஒரு சாதாரண ஒருவர் அல்ல, மிகவும் கற்று தேர்ந்த ஒருவர். அவர் எழுதிய இந்த தமிழ் நடை தற்கால ஊடகவியல் தமிழுக்கு, தற்கால சமூகத்துக்கு மிகவும் இலகுவாக புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நல்ல தமிழ்களை அவர் பயன்படுத்தி இருக்கின்றார். ஆகவே அந்த வகையிலும் அவர் அதை பாராட்டக்கூடியவர். இவர் ஒரு சமூக அக்கறை கொண்ட ஒருவர். ஏனெனில் இவருடைய இந்த எழுத்துக்களிலெல்லாம் நாம் பார்க்கக்கூடியதாக பார்க்கின்ற போது இவர் ஏதோ ஏனைய இங்கே ஃபிரதோஸ் மௌலவி குறிப்பிட்டதை போல ஏனையோரை போல நாம் ஏதோ படித்தோம், ஒரு பதவி எடுத்தோம், இருந்துட்டு போவோம் என்று இல்லாமல் தன்னுடைய காலத்திலே தனக்கு இறைவன் எனக்கு கொடுத்த இந்த ஆற்றலை நான் ஏதோ ஒரு நல்ல வகையிலே பயன்படுத்த வேண்டும் என்ற ஒரு அக்கறையோடு அவர் இதை எழுதியிருக்கின்றார். அவர் ஒரு துணிச்சல் மிக்க, அவருடைய துணிவை பாராட்ட வேண்டும். ஏற்கனவே குறிப்பிட்டதை போல இப்படி ஒரு புத்தகங்கள் எழுத்துக்களை எழுதுகின்ற போது பல்வேறு விசாரணைகள் வரும், குடும்பங்களுக்கு பிரச்சனை வரும். ஏன்னா அந்த அனுபவம் எனக்கு இருக்கு. நான் பிரதோஷ் ஃபோன் பண்ணி ஒரு காத்தாங்குடிக்கு வாரேன்னு சொன்னா அவர்கிட்ட உடனே சிஐடி போவாங்க, ஏன் ரொஹான் ஃபாதர் இங்கே வாராரு. இதுதான் எங்களுடைய அனுபவம். ஸோ அப்போ ஆனால் ஆனால் அந்த இருக்கின்ற போது இவர் இப்படி முக்கிய மூன்று புத்தகங்களை எழுதி, நான் ஒரு புத்தகம் தான் நான் நினைச்சு வந்தேன், இங்கே வந்து அதை விட பயங்கரமான ரெண்டு புத்தகம் இருக்கு. அப்ப அவருக்கு இந்த துணிவை கொடுத்த இறைவனுக்கு நாம் நன்றி கூறி அவருக்கு அந்த துணிச்சலுக்கு பாராட்டவன். என்னுடைய பாடசாலையிலே ஒரு மகுட வாக்கியம் இருந்தது, அறிமீன் தெளிமீன் துணிமீன். ஒரு விடயத்தை நன்கு அறிந்து கொள், அதிலே தெளிவடை, பிறகு செயல்பட துணி. அந்த அடிப்படையிலே இவர் இந்த புத்தகத்தை எழுதி மறைக்கப்பட்டிருக்கின்ற உண்மையை வெளிக்கொண்டு வர அவர் முயற்சி செய்கின்றார். நான் சிறுவயதாக இருக்கின்ற போது எங்களுடைய மறைக்கல்வி, கிறிஸ்தவ கல்வி, அதிலே இந்த ஒரு முறை ஒரு போட்டி வைத்தார்கள். நான் சிறுவனாக கிரு பாடல்களை, மறைக்கல்வி பாடல்களை பாடுங்கள். எனக்கு இந்த ரேடி பக்தி பாடல்கள் என்று போகிறதுல கேட்டு சில பாட்டுகளை ஞாபகத்தில் இருந்தது. இப்போ நான் டக்குண்டு பாடிட்டேன். இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்வதில்லை, பொறுமையோடு கேட்டு பாருங்கள், பொக்கிஷத்தை. அப்புறம் எல்லாரும் சிரிச்சாங்க. அப்புறம் அம்மா எனக்கு வீட்டில் வந்து சொன்னா, நீ என்ன முஸ்லீம் பாடுவோம். எனக்கு இதுவரைக்கும் அது முஸ்லீம் பாடலா கிறிஸ்தவ பாடலா இந்து பாடலா என்று தெரியாது. நீங்கள் உண்மையா அந்த பாடலை கேட்டு பாருங்க, அதுல மிக அழகான வரிகள் வருகிறது. தேடும் நேய நெஞ்சங்கள் குடியிருப்பவன், தேடாத மனிதனுக்கும் உணவளிப்பவன், வாடும் இதயம் மனங்களுக்கு வாழ்வளிப்பவன், வாஞ்சையோடு யாவருக்கும் துணை நிற்பவன். இதுதான் குர்ஆனும் சொல்லுது, இதுதான் பைபிளும் சொல்லுது, இதுதான் பகவத்கீதையும் சொல்லுது.
இப்படியான ஒரு சமயத்தின் விழுமியத்துக்குள்ளதான் நாங்கள் இருக்கிறோம். ஆனால் எது எங்களை பிரிக்கின்றது, எது எங்களை பயங்கரவாதிகளாக மாற்றுகின்றது, எது எங்களுக்குள்ளே முரண்பாடுகளை ஏற்படுத்துகின்றது, அதை இந்த ஆசிரியர் மிக ஞானமாக தெளிவாக, குறிப்பாக இலங்கையிலே இருக்கின்ற இந்த சிங்கள பௌத்த பேரினவாத முன்னெடுப்புகளில் அந்த ஆவணங்களோடு அதை தெளிவுபடுத்தி இருக்கின்றார். ஆகவே இந்த ஆசிரியரை நான் மூன்று விதங்களிலே குறிப்பிடுகின்றேன். ஒன்று, அவர் ஒரு ப்ரோ ஆக்டிவ் ஸ்ட்ராட்டஜிக் திங்கர். அதாவது ஒரு விடயத்தை மிக தெளிவாக அதை எப்படி சொல்ல வேண்டும், அதை எவ்வாறு சொல்ல வேண்டும் என்பதை, சில பேர் ஒரு மூன்று புத்தகத்தை ஒன்றா வெளியிடுவதும் ஒரு ஸ்ட்ராட்டஜிக் திங் தான். ஏன்னா முதலாவது வெளியிட்டு அது சிக்கலாக இருந்தால் மற்ற ரெண்டும் வெளியிட இல்லாமல் போயிருக்கும். அதே மூன்றையும் ஒன்றா அடிச்சு விட்டார். சரி, இனி நீங்கள் வாங்க. இல்லை, அது ஒரு ஸ்ட்ராட்டஜிக் திங். அப்போ அந்த மாதிரி அவர் ஒரு ப்ரோ ஆக்டிவ் ஸ்ட்ராட்டஜிக் திங்கிங். அவர் எழுத்தெல்லாம் இப்படித்தான் இருக்கு. ஒரு வசனத்தை சொல்லிட்டு இது எங்க தான் சொல்லலை, இது எங்க இருந்து வந்தது, எப்படி வந்தது, இது எந்தெந்த மூலங்கள், அதுக்கு ஆவணங்களை வடிவா தொகுத்து அடுத்திருக்கிறார். இரண்டாவது, அவர் ஒரு பர்பஸ் ட்ரிவன் ரைட்டர். அவர் தான் என்னத்தை எழுத வந்தாரோ, என்னத்தை சொல்ல வந்தாரோ அதை விட்டு அவர் வேற எங்கேயும் போக இல்லை. மிக தெளிவாக அதே நோக்கத்தோடு இருந்து அவர் வெவ்வேறு விடயங்களை சொன்னாலும் ஆனால் அது முடிவுரையில கொண்டு வந்து அந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதலோடு எப்படி சமய அடிப்படைவாதம், இந்த பேரினவாதம் நடைபெற்று முடிந்த தமிழ் மக்களுடைய போராட்டம், இவை எல்லாம் அதோடு இணைந்து இருக்கின்ற, ஒன்றோடு ஒன்று இப்படி தொடர்பு படுத்துகின்றது என்பதை மிக ஆழமாக தொடர்பு படுத்தி தருகின்றார். மூன்றாவதாக, அவர் ஒரு ஃபெய்த் ஃபில் ஆக்டிவிஸ்ட். அவர் இறைவனிடம் இருந்து பெற்றுக்கொண்ட அந்த நம்பிக்கை, அந்த ஆற்றலை தன்னுடைய மக்களுக்காக அவர் அதை செயல்படுத்துகின்ற ஒருவராக இருக்கின்றார். நாங்கள் பலர் எல்லாம் இறைவன் பார்த்து கொள்ளட்டும், அல்லாஹ் பார்த்து கொள்ளட்டும், கடவுள் பார்த்து கொள்ளட்டும் என்று இருப்போம். அப்படியல்ல, சக மனிதர்களுடைய நல்வாழ்விலே, அவர்களை பராமரிப்பதிலே, அவருடைய மாண்பை பாதுகாப்பதிலே எங்கள் ஒவ்வொருவருக்கும் பங்கு உண்டு என்பதை எங்களுடைய மார்க்கம் சொல்லுகின்றது. அதை உணர்ந்து அவர் செயல்படுத்துகிறார். ஆகவே அவர் ஒரு ஃபெய்த் ஃபீல்ட் ஆக்டிவிஸ்டாக நான் பார்க்கின்றேன். இனி இந்த புத்தகத்திலே பார்க்கின்ற போது இது ஒரு சிறப்பான தனித்துவமான ஆய்வு கட்டுரையாக இருக்கின்றது. இது ஒரு ஆய்வு கட்டுரை. இது சாதாரணமாக இலகுவாக வாசிக்க முடியாது, கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக வாசிக்க வேண்டும். இது இந்த புத்தகத்தில் இருக்கின்ற ஒரு பெரிய சவால். இருப்பினும் அது ஒரு சிறப்பான ஒரு ஆய்வு கட்டுரை. இதற்கு முன்னர் நான் இரண்டு ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பாக இரண்டு ஆய்வு கட்டுரைகளை வாசித்தேன். ஒன்று கூல் என்பவர் என்று எழுதினது. அவர் வந்து அதை கொஞ்சம் வித்தியாசமாக அந்த சியோனிஸ்ட், அந்த ஏற்கனவே சொல்லப்பட்டதை போல அந்த இஸ்ரவேலுடைய பின்னணியில் இருந்து சியோனிஸ்ட் சியோனு கோட்பாடுகளின் அடிப்படையில் இது கொஞ்சம் இஸ்லாமிய பயங்கரவாதம் இதுக்குள்ள கொஞ்சம் தொடர்பு இருக்குத்தான் என்ற மாதிரி தான் அவர் அதை எழுதியிருக்கிறார். இரண்டாவது சிஎஸ்ஆர், அது இந்த ஆசிரியர் அதனுடைய தரவுகள் இங்கே குறிப்பிட்டிருக்கிறார். சிஎஸ்ஆர் மருதானையில் உள்ள Centre for Social Religion and Society, C R S C R S C R S தரவுகள் வந்து சொல்லுது, இந்த உயிர்த்தெழுதல் தாக்குதல்ல பாதிக்கப்பட்டவர்களுடைய எண்ணிக்கையிலே பல குழப்பம் இருக்கு. இங்கே இவர் குறிப்பிட்டதை போல அந்த அஸ்ரஃப் அறிக்கையில் எப்படி டேட்ஸ்ல பிழை இருக்குதோ அதே போல அரசாங்கம் எடுத்து வைத்திருக்கின்ற யுத்த இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதலில் இறந்து போனவர்களுடைய எண்ணிக்கையிலே ஒவ்வொரு அறிக்கையிலையும் ஒவ்வொரு நம்பர்ஸ் இருக்கு. அப்ப இந்த அரசாங்கம் இந்த எப்படி அதை ஆய்வு செய்திருக்கு என்று அந்த சிஎஸ்ஆர் அதை வெளியே கொண்டு வரும். உண்மையா பாதிக்கப்பட்ட கனவேருக்கு இன்னும் நிவாரண உதவியோ தேவையான உதவியோ மருத்துவ உதவியோ சென்றடையவில்லை. அதை அவர்கள் மிக தெளிவாக. ஸோ இப்படியான ஒரு நிலையில தான் நாம் நீதியை எதிர்பார்த்து நிற்கின்றோம், உண்மையை எதிர்பார்த்து நிற்கின்றோம். இந்த தரவுகளை ஆசிரியர் மிக அழகாக சொல்லுகிறார். இந்த புத்தகத்தை ஆசிரியர் எழுதுகின்ற போது, அவருடைய எழுத்தை வாசிக்கின்ற போது கோபம், ஆவேசம், உணர்வு, வேதனை, புலம்பல், இத்தோடு நிதானமான சில விசாரணைக்கான வழிமுறைகள், நீங்க இப்படி இப்படியெல்லாம் செய்திருக்கலாம், விசாரணையில் தடயம் இருந்தும் விடுபட்டவைகள், இவை எல்லாவற்றையும் இந்த இந்த நூலிலே காண முடிகின்றது. இந்த புத்தகத்தை வாசித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு சந்தர்ப்பத்திலே எனக்கு இரத்தம் கொதித்தது, கோபம் வந்தது. எப்ப நான் எனக்கு புத்தகத்தை மூடி வச்சிட்டேன். எனக்கே இது ரத்தம் கொதிக்குது என்றால் நேரடியாக பாதிக்கப்பட்டவர்கள் ஒன்று கிறிஸ்தவர்கள், இரண்டாவது பயங்கரவாத முத்திரை குத்தப்பட்ட முஸ்லிம்கள், இவர்கள் இருவருக்கும் எப்படி இருக்கும்? ஆகவே இதை வாசிக்கின்ற போது அந்த உணர்வு உங்களுக்கு வரும், ஒரு கோபம் வரும். ஏன்? ஏனென்றால் உண்மை மறைக்கப்பட்டிருக்கின்றது. அநியாயமாக இன்றைக்கு ஒரு சமூகம் பாதிப்பை சந்தித்தது, இன்னும் ஒரு சமூகம் பயங்கரவாத குற்றவாளிகள் குற்றவாளிகளாக முத்திரை குத்தப்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த இரண்டு சமூகத்தினரும் வாசிக்கின்ற போது, ஐயோ இவ்வளவு தரவுகள் வாய்ப்புகள் இருந்தும் இதை தடுத்திருக்கலாம், அதற்கான வாய்ப்புகளும் இருந்தது, இந்த விசாரணை உண்மையை கண்டறிவதற்கான வாய்ப்புகள் இருந்தது. ஆனால் அவை எல்லாவற்றையும் விட்டுவிட்டு எப்படியாவது இது முஸ்லீம், இந்த கிறிஸ்தவ மதவர்கள் மதத்தவர்கள் மீது இருந்த ஒரு வெவ்வேறு கோபத்தின் அடிப்படையில் ஒரு பயங்கரவாத தாக்குதல் என்று நிரூபிக்க வேண்டும் என்பதற்கான ஒரு முயற்சியாகவே அஹ், இது நடைபெற்றதாக அதுக்கான தரவுகளை கூறுகிறது. இதை வாசிக்கின்ற போது எனக்கு அந்த வடிவேல் ஜோக் கொண்டு வந்தது. வடிவேல் ஒரு கட்டத்தில் சொல்லுவார், என்னை வச்சு காமெடி காமெடி பண்ணலையே. ஏன்னா இந்த சிறுபான்மை சமூகத்தை அப்படித்தான் வைத்து ஒரு பேரினவாதம் எங்களை வைத்து பித்தலாட்டம் செய்து கொண்டிருக்கின்றது. அதை இந்த நூல் மிக தெளிவாக காட்டுகின்றது. கிறிஸ்தவத்திலே ஆண்டவர் இயேசு தன்னை பற்றி அறிமுகம் செய்கின்ற போது ஐ ஆம் the truth என்று சொல்கிறார். The truth என்கின்றதுக்கு கிரேக்க மொழியில் தான் வருது. அதுக்கு வருகின்ற அந்த சொல் வந்து அலித்தியா, அதான் அந்த கிரேக்க சொல். இந்த அலித்தியா என்கின்ற சொல் எங்கே இருந்து வருகிறது என்றால் லித்தியா என்கின்ற லித்தே என்கின்ற ஒரு கிரேக்க சொல். இந்த லித்தே என்பது எங்கே இருந்து வருகிறது என்றால் கிரேக்க மித், அவங்களுடைய புராணத்திலே ஐந்து நதிகள் இருக்கின்றதாம். ஒருவன் மரணித்த பின்பு இந்த ஐந்து நதிகளையும் கடந்து செல்வான். இது கிரேக்கருடைய புராணம். அதுல இரண்டாவது நதி லெத். இந்த லெத் என்ற நதி என்னவென்றால் அவன் அந்த நதியை கடந்து செல்லுகின்ற போது அவனுடைய இந்த உலக வாழ்வின் நினைவுகள் எண்ணங்கள் எல்லாம் கட்டாயமாக மறக்கப்படும், அது அழிக்கப்படும். அதுதான் அந்த புராணம். ஆகவே இதில் இருந்துதான் இந்த அஹ், புதிய ஏற்பாட்டை ஆசிரியர் அது இயேசு சொல்லுகின்ற போது இந்த லித்துக்கு முன்னுக்கு ஒரு ஏ போட்டு அலித்தியா என்றால் மறக்கப்பட்ட விடயங்கள் அல்லது புறக்கணிக்கப்பட்ட விடயங்கள் மீண்டும் வெளியே கொண்டு வரப்படும். அந்த வகையில தான் ஐ ஆம் the truth, நானே உண்மை, சத்தியம். அதாவது சமய கலாச்சார அல்லது சமூக பாரம்பரியங்களால் மறைக்கப்பட்டிருக்கின்ற உண்மை இறைவனின் வெளிப்பாடு நானே.